பவுல் என்ன சொல்றாரு? உயிரோடு வாழ்ந்த இயேசு அந்த யூதரை ரட்சிக்க வந்த, யூதர்களை மீட்க வந்த மீட்பர், டெலிவரர். அவரு சிலுவையில் அறையப்பட்டார். அப்போ அவர் தாவீதுடைய வம்சத்துல வந்த மனுஷன். உயிரோடு எழும்புறதுக்கு காரணமானது பரிசுத்தாவி. அவருக்கு ஹோலி ஸ்பிரிட் இப்பதான் அவருக்கு பாடியில நுழையுது. ஹோலி ஸ்பிரிட் அவருக்கு பாடியில நுழையிறதுனால அவர் இப்ப கடவுளுடைய மகனானார். இந்த ஹோலி ஸ்பிரிட்டுங்கிற வார்த்தையை பவுல் தான் யூஸ் பண்றார். ஆனா ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு கடவுள் இருந்ததாக பைபிள்ல இருக்கு. ஜாதி, அதனால ஜாதிக்கு தான் கடவுளே தவிர யூனிவர்சல் காடுங்கிற மாதிரி கிடையாது.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இரண்டு இயேசு இருக்காங்க. அதாவது மனிதராக வாழ்ந்த இயேசு, மனிதனின் பிள்ளையாக மனிதராக வாழ்ந்த இயேசு, அதற்கு பிறகு சிலுவையில் அறையப்பட்ட பிறகு கடவுளின் பிள்ளையாக இருக்கக்கூடிய, இன்னும் இருக்கக்கூடிய இயேசுன்னு நம்பகத்தன்மை நம்பிக்கக்கூடிய இயேசுங்கிறது இருக்காங்க. இந்த ரெண்டு இயேசுக்குள்ளேயும் என்ன வித்தியாசம்? இது கொஞ்சம் விளக்க முடியுமா?
பவுல் ரோமர்கள் நிரூபத்துல 1ஆம் அதிகாரம் 2லிருந்து 5 வரை உள்ள வசனங்களை அதை டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டுறார். ஏற்கனவே பழைய ஏற்பாட்டில் ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கு. அவங்களுடைய ஆபத்தான அந்த காலத்துல அவங்க கிமு 556 நெபுக்காத்நேசார் கிட்ட அந்த நாட்டை இழந்ததுனால அவங்களுடைய ப்ராமிஸ் லேண்டை இழந்துட்டாங்க யூதர்கள், இஸ்ரேலியர்கள். அந்த நாட்டை திருப்பி அவங்களுக்கு மீட்டு கொடுக்கிற மாதிரி ஒரு ரட்சகர், ஒரு மீட்பு ரட்சகருங்கிறதுக்கு வேற அர்த்தம் இல்லை. பாவங்களிலிருந்து ரட்சிப்பார் அதெல்லாம் கிடையாது. பைபிளுடைய அணுகுமுறை அதுவல்ல. பவுல் அதை ட்விஸ்ட் பண்ணி நம்ம கொண்டு வர்றாரு. அந்த ரட்சகரை தருவாருங்கிற ஒரு வருவாருங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கு. அந்த வாக்குறுதியின்படி அவர் தாவீதினுடைய வம்சத்துல வரணும். அப்போ பவுல் என்ன சொல்றாரு? உயிரோடு வாழ்ந்த இயேசு அந்த யூதரை ரட்சிக்க வந்த, யூதர்களை மீட்க வந்த மீட்பர், டெலிவரர். அவரு சிலுவையில் அறையப்பட்டார். அப்போ அவர் தாவீதுடைய வம்சத்துல வந்த மனுஷன். அப்போது அவர்கிட்ட பரிசுத்தாவி இல்லை. அவர் அப்ப இது முதல் இயேசு. அவரை பிறகு எங்க வைக்கிறாங்க? இறந்துட்டாரு, கல்லறையில வைக்கிறாங்க. உயிரோடு எழும்புறதுக்கு காரணமானது பரிசுத்தாவி. அவருக்கு ஹோலி ஸ்பிரிட் இப்பதான் அவருக்கு பாடியில நுழையுது. ஹோலி ஸ்பிரிட் அவருக்கு பாடியில நுழையிறதுனால அவர் இப்ப கடவுளுடைய மகனானார். இந்த ஹோலி ஸ்பிரிட்டுங்கிற வார்த்தையை பவுல் தான் யூஸ் பண்றார். முதன் முதல்ல புதிய ஏற்பாட்டு நூற்கள் எழுதுனது செயின்ட் பால். செயின்ட் பால் அதில் ஒரு 3-4 டாக்ட்ரின்ஸ் வந்து இயேசுடைய உண்மையான சீடர்களுக்கு பொருந்தாத விஷயங்களை சொல்லியிருப்பார். அதுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்காகத்தான் அவங்க காஸ்பல் எழுதியிருப்பாங்க. பார்த்தா தெரியும், படிச்சு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அப்போ இவர் பவுல் வந்து இயேசு மனுஷனா வாழ்ந்த போது அவர்கிட்ட பரிசுத்தாவி இல்லை, அவர் கடவுளுடைய மகன் இல்லை. ஆனா உயிரோடு எழுந்த போதுதான் அவர்கிட்ட பரிசுத்தாவி வந்தது, அவர் சன் ஆஃப் காட் ஆனாருன்னு எழுதுனதுனால அவருடைய சீடர்கள் என்ன நினைக்கிறாங்க? இல்லை இல்லை, இயேசு கிட்ட பிறக்கிற போதே அவர்கிட்ட பரிசுத்தாவி இருக்கு. ஏன் அவர் பிறந்ததே பரிசுத்தாவில தான். கன்னி வேறி கரிதாங்கி பிள்ளை வருவாள் என்கிற அந்த விஷயங்கள் அதெல்லாம் பெரிய விஷயங்கள். அது அந்த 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 செய்தி அப்போவே பரிசுத்தாவினால் தான் பிறந்தாருன்னு அதுக்கு பிறகு எழுதிக்குவாங்க. அதனால அது ஒரு இயேசு, இது
சரி, இப்போ இதை பிரிச்சுக்குவோம். இதை பிரிச்சுக்கிறதுல இது முதல் மனிதனாக பிறந்த இயேசு, மனிதனாக பிறந்து வாழ்ந்த இயேசுவை பற்றிய எனக்கு ஒரு சந்தேகம். இவர்தான் வந்து யூதர்களை, இஸ்ரவேல் நாட்டு மக்களை ரட்சிப்பவர், ரட்சிப்பார் அப்படிங்கிறது பழைய ஏற்பாட்டுல எங்கேயோ 500 வருடங்கள் முன்னாடி சொன்னதாகவும், அதற்கு பிறகு 500 வருடங்கள் கழித்து, அதாவது அவங்க இருந்த பிரச்சனைகள், அப்போ இருந்த பிரச்சனைகள் நெபுகாத்நேசாருடைய தாக்குதலுக்கு பிற்பாடு அப்போ இருந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வந்த பிறகு இவர் பிறக்கிறார். இவர் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய மெசாயாங்கிறது எந்த அதுக்கு அத்தாட்சி என்ன, அடிப்படை என்ன?
இந்த விஷயத்த சொல்ற போது ரெண்டு காரியங்களை முதல்ல ஒரு தெளிவு ஏற்பட்டால் தான் பைபிளுடைய அடுத்த ஸ்டேஜு போக முடியும். இன்னைக்கு நம்ம சமூகத்துல பயன்படுத்துகிற ரெண்டு சொற்கள், ஒன்று கடவுள். இன்னைக்கு கடவுளுங்கிறதுக்கு நாம என்ன பொருள் கொடுக்கிறோம், அந்த பொருள் பைபிள்ல இல்லை. இயேசு பழைய ஏற்பாடு முழுக்க கிடையாது. புதிய ஏற்பாட்டில் கூட இயேசுக்கு மரணம் வரையிலும் அது இல்லை. இயேசுக்கு மரணம் கிபி 33 சொல்றோம். அதுக்கு ஒரு சுமார் 3 ஆண்டுகளுக்கு பிறகு செயின்ட் பால் வர்றாரு. அவர் சில நடைமுறைகளை கொண்டு வர்றாரு. 49 இயேசுக்கு மரணத்துக்கு சுமார் 16 வருஷத்துக்கு பிறகு the council of Jerusalem வருது. அதுக்கு பிறகுதான் அந்த கிறிஸ்து என்கிற சொல்லும் அறிமுகமாகுது. அந்த அந்த எல்லோருக்கும் பொதுவான கடவுளாக அந்த கிறிஸ்து அவர் பவுல் செயின்ட் பால் அறிமுகப்படுத்துவார். அப்போ நம்ம முதல்ல பார்க்கிற போது பைபிளுக்கு எல்லோருக்கும் பொதுவான ஒரு கடவுளை பைபிள் அறிந்திருக்கவில்லை என்கிறத நாம தெரிஞ்சிட்டு அடுத்த நகர்வுக்கு போனோம். அது ஒண்ணு. ஆனா ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு கடவுள் இருந்ததாக பைபிள்ல இருக்கு. ஜாதி, அதனால ஜாதிக்கு தான் கடவுளே தவிர யூனிவர்சல் காடுங்கிற மாதிரி கிடையாது.
இந்த ஜாதி ஜாதின்னு நீங்க சொல்றீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? அவர்கள் நம்ம புரிந்து கொள்ற மாதிரி இருக்குமா ஜாதிங்கிறது? இல்ல அவர்கள் புரிதலுக்கு அவர்களுடைய வாழ்வியல் முறையில அந்த ஜாதிங்கிறது என்னது?